Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் சென்னையில் இருக்கக்கூடிய தேசிய கடல் வள தொழில்நுட்ப கழகத்திலேருந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் பத்து விதமான பதவிகள், அதாவது பத்து வேறு வேறு பதவிகளுக்கு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கல்வி தகுதி மினிமம் டென்த்து படித்தவங்கலேருந்து டிகிரி படித்தவங்க வரைக்கும் அப்ளை பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான வாய்ப்பு. ஸோ இந்த வேலையை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முழுமையான தகவல்களை தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களை நம்ம பார்க்கலாம். இந்த வேலைக்கான official notification National Institute of Ocean Technology, NIOT campus, Velachery, Tambaram main road, Pallikaranai, Chennai. So இங்கேருந்து அந்த நோட்டிஃபிகேஷன் வெளியாகிருக்கு. ஸோ அதில் என்னென்ன பதவி கேட்டிருக்கான்றதை பார்க்கலாம். உதாரணமாக project scientist two, project scientist three, project scientist ஒன்று, project scientific assistant, project technician, project field assistant, இப்படி பத்து விதமான பதவிகளுக்கு மொத்தமாக நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பதவிகளுக்கான கல்வி தகுதி பார்க்கலாம். உதாரணமாக ஒவ்வொரு பதவிக்குமே பார்த்திங்க அப்படின்னா பிஎஸ் த்ரீயில் லைஃப் சயின்ஸு ஒரு போஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி project scientist two mechanical. So இப்படி வந்து ஒவ்வொரு பதவிக்குமே வந்து அவங்க என்ன துறை சார்ந்து படிச்சிருக்கணும் அப்படின்ற அந்த குவாலிஃபிகேஷனோட தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு பதவிக்குமே தனித்தனியான கல்வி தகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ உதாரணமாக ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் டூ த்ரீ இதில் பார்த்திங்க அப்படின்னா M S C in marine biology, marine science, zoology, P H D பண்ணியிருக்கிறது டிசைரபிள்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதே மாதிரி project scientist two, okay, project scientist two டூலேயே பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு லைஃப் சயின்ஸு ப்ளஸ் வந்து அடுத்து வந்து ஃபிசிக்கல் ஓஷியோனோகிராஃபி, ஓகே, இப்படி வெவ்வேறு விதமான பதவிகள். அதாவது ஒரே பதவி ஒரே ரேங்காக இருக்கும், ஆனால் அதற்கான அந்த கல்வி தகுதி வந்து வேறு வேறையாக இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து என்ன பதவி விண்ணப்பிக்கிறீங்க, அதில் வந்துட்டு உங்களுக்கு என்ன கல்வி தகுதி கேட்டிருக்காங்க அப்படின்றத சரியாக பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு பதவிக்குமே, அதாவது இந்த ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் அப்படின்ற அந்த பதவிக்கு எல்லா எல்லா பதவிகளுக்கும் வெவ்வேறான அந்த நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் ப்ளஸ் வெவ்வேறான அந்த குவாலிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதேமாதிரி பிஎஸ் ஒன்று இதில் பார்த்திங்க அப்படின்னா எலக்ட்ரிக்கல் ஒரு post, B E BTech in electrical எல electrical and electronics engineering, so M E பண்ணியிருக்கிறது டிசைரபிள் குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி பிஎஸ் ஒன்று சிவில், இதில் B E BTech in civil engineering கேட்டிருக்காங்க. ஸோ இதேமாதிரி நீங்கள் அந்த பதவி என்ன பணிக்கான அந்த பதவியோ அதுக்கேற்ற மாதிரியான அந்த கல்வி தகுதி கொடுக்கப்பட்டிருக்கு. ஓகே, பிஎஸ் ஒன்னில் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமாக coastal management, remote sensing, G I S, so இப்படி வெவ்வேறு பதவிகள் இருக்குது. ஸோ உங்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ற பதவி எது அப்படின்றத பார்த்துங்க.
ஓகே, அடுத்து வந்து இந்த பதவி வந்து மெக்கானிக்கல், அதாவது பிஎஸ்ஏ மெக்கானிக்கல்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு கல்வி தகுதி three years diploma in mechanical mech mechatronics automobile engineering. Okay, any degree any higher qualification in relevant discipline field. So desirable அடிப்படை தகுதி வந்து த்ரீ இயர்ஸ் டிப்ளமோ, அதற்கு மேல் உயர்ந்த உயர்ந்த தகுதி இருக்கிறது வந்து விரும்ப விரும்பத்தக்க தகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து வந்து ஓகே பிஎஸ்சி எல்எஸ். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா bachelor degree in zoology, botany, biochemistry பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாஸ்டர் டிகிரி பண்ணுறது விருப்ப தகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, இதேமாதிரி பயோடெக், அதாவது பிஎஸ்சிஏ பயோடெக், ஸோ அந்த பதவி. அதுக்கடுத்து வந்து பயோ இன்ஃபர்மேட்டிக்ஸ் மூணு போஸ்ட்டு. ஸோ இது வந்து டிகிரி தகுதியில் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பிஎஸ்சிஏ இசிஇ, இதுக்கு வந்து three years diploma in electronics communication and electronics and instrumentation, experience of two years in R and D industry and or higher qualification as per the job requirement. So இவங்களுக்கு வந்து டிப்ளமோ பண்ணியிருக்கணும், அதில் ரெண்டு வருடம் வந்து ரிசர்ச் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட்டில் ஒர்க் பண்ண அனுபவம் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓகே, இதேமாதிரி நீங்கள் பல்வேறு பதவிகளுக்கும் தனித்தனியான அந்த தகுதி கொடுத்துருக்காங்க. ஸோ நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வேகன்சிஸ் அப்படின்னா ஒவ்வொரு வேகன்சிஸ்க்குமே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து டிப்ளமோ தகுதி அல்லது வந்து இன்ஜினியரிங் தகுதி அல்லது வந்து மாஸ்டர் டிகிரி இன்ஜினியரிங் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து எந்த பதவிக்கு உங்களுடைய அந்த கல்வி தகுதி பொருத்தமானதாக இருக்கும் அப்படின்றத முழுமையாக பார்த்துங்க. ஸோ முழுமையான தகவல்களை வந்து நீங்கள் அந்த எல்லா குவாலிஃபிகேஷனையும் வந்து நம்ம வீடியோவில் போடுறது ரொம்ப சிரமம். ஸோ நான் வந்து உங்களுக்கு பேசிக்காக சொல்லியிருக்கேன். இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுக்குறேன், அதில் நீங்கள் முழுமையாக பார்த்துக்கலாம். How to apply for the post. So எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். The online application form is available on NIOT website. So ஆன்லைனில் நம்ம அப்ளை பண்ணோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது அதற்கான அந்த அஃபிஷியல் லிங்க் வந்து அவங்க அந்த நோட்டிஃபிகேஷன்லேயே கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த அஃபிஷியல் லிங்க்கில் போய்ட்டு நீங்கள் நியாட்டினுடைய அஃபிஷியல் வெப்சைட் மூலமாக மட்டும்தான் ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். ஸோ இதற்கான அந்த மோட் ஆஃப் செலெக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு பதவிகள், அதாவது ஒரு சில பதவிகளுக்கு வந்து இன்டர்வியூ, நேர்முகத் தேர்வு, கல்வி தகுதி மற்றும் நேர்முகத் தேர்வு அடிப்படையில் அந்த வேலைவாய்ப்பானது வழங்கப்படுது. ஒரு சில பதவிகளுக்கு எழுத்து தேர்வு, ரிட்டன் டெஸ்ட் வந்து இருக்குது. ஸோ உதாரணமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் த்ரீ, இதில் பார்த்தீங்கன்னா லைஃப் சயின்ஸு அந்த பதவிக்கு இன்டர்வியூ அடிப்படையில் தான் வேலைவாய்ப்பு வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அதற்கான டேட். ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் டூ, இதுக்கா இதில் வந்து mechanical, life science, physical oceanography, E C E and E I. So இந்த பதவிகளுக்கு இன்டர்வியூ அடிப்படையில் தேர்வானது தேர்வு முறை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஒவ்வொரு அந்த பாடப்பிரிவுக்கும் என்னென்னைக்கு இன்டர்வியூ நடைபெறும் அப்படின்ற அந்த தேதியும் கொடுத்துருக்காங்க. அடுத்து ப்ராஜெக்ட் சயின்டிஸ்ட் ஒன்று, இதுவும் பார்த்திங்க அப்படின்னா முழுக்க ஃபுல்லாக உங்களுக்கு இன்டர்வியூ அடிப்படையில் தான் போகுது. ப்ராஜெக்ட் சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட்டு, இதில் பார்த்திங்க அப்படின்னா ரிட்டன் டெஸ்ட் இருக்குது. ஸோ ஒவ்வொரு அந்த பாடப்பிரிவுக்கும் தனித்தனியாக அந்த ரிட்டன் டெஸ்ட்டு தேதி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கான அந்த பாடப்பிரிவு என்ன, நீங்கள் எதில் வர்றீங்க, அதற்கான அந்த எழுத்து தேர்வு அல்லது நேர்முக தேர்வுக்கான தேதி என்ன, ஒருவேளை டிப்ளமோ அது மாதிரியான வரவங்களுக்கு ட்ரேட் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான தேதி என்ன, இதை வந்து நீங்கள் தெளிவாக நோட்டிஃபிகேஷனில் பார்த்துங்க.
ஸோ இந்த மாதிரியான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் பார்க்கலாம். Candidate must be citizen of India, இந்திய குடிமகனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Candidate must ensure that he's eligible in all respect. So இது உங்களுக்கு முழுமையான தகுதி இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த தகுதி இருக்குதா அப்படின்றத உறுதிப்படுத்திக்கிட்டு விண்ணப்பிங்க. தகுதி இல்லை அப்படின்ற அந்த தகவல் வந்து எந்த நிலையில் தெரிஞ்சாலும் உங்களுடைய அந்த விண்ணப்பம் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay, applicant should produce the original certificates uploaded in the online application at the time of interview joining. So உங்களுக்கு அந்த நேர்முக தேர்வு அப்போ நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து ஆன்லைனில் அப்லோட் பண்ணுறீங்களோ அதனுடைய ஒரிஜினல் சான்றிதழ்களை வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வயது வரம்பு இதெல்லாம் வந்து க வயது வரம்பு மற்றும் கல்வி தகுதி இது வந்து உங்களுக்கு அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் எப்போ க்ளோஸ் ஆகுதோ அந்த டேட் பிரகாரம் உங்களுக்கு வந்து அந்த தகுதி வந்து முழுமையானதாக இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு ஃபைனல் இயர் எக்ஸாமில் இருக்கீங்க, இனிமேல் தான் ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறது சிரமம். உங்களுக்கு ஆல்ரெடி ரிசல்ட் வந்துருச்சு, அந்த ஆன்லைன் அப்ளிகேஷன் க்ளோசிங் டேட் அன்றைக்கி வயது மற்றும் கல்வி தகுதி இருந்தால் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். Upper age limit is in uh, respect of O B C, S C, S T categories and for ex-servicemen, person with benchmark disability and other specific categories shall be relaxable in accordance with the orders issued by the Central Government of India time to time in this regard. So இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மற்றும் முன்னாள் இராணுவத்தினர், அதேமாதிரி உடல் திறன் சவால் கொண்டவங்க, இவங்க எல்லாருக்குமே வயது வ வரம்பு தளர்வு அப்படிங்கிறது மத்திய அரசு விதிமுறைகளின்படி கடைபிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ இது மாதிரி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டுக்கும் மேற்பட்ட அந்த டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அது மொத்தம் இருபத்தோரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ அது முழுமையாக படித்து பார்த்துங்க. Last date time for online application இருபத்தி மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை ஐந்து முப்பது மணி வரைக்கும் தான் நம்ம ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியும். ஸோ அந்த கடைசி நாள் வரைக்கும் காத்திருக்காமல் ஒரு சில தினங்கள் முன்னதாகவே அப்ளை பண்ணுங்கள். ஸோ இந்த நியாட் வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது வந்து இது வந்து சென்னை இருக்கக்கூடிய அந்த தேசிய கடல் வள தொழில்நுட்ப கழகத்துக்கு தான் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பானது முழுக்க உங்களுக்கு சென்னையிலே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த குறிப்பிட்ட கல்வி தகுதி இருக்கக்கூடிய குறிப்பாக வந்து டிப்ளமோ, டிகிரி, அதேமாதிரி இன்ஜினியரிங் படித்த அந்த விண்ணப்பதாரர்கள் மற்றும் டென்த்து ஒரு சில பதவிகளுக்கு வந்து டென்த்து அந்த மாதிரி கூட கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து குறிப்பிட்ட இந்த மாதிரியான தகுதி இருக்கக்கூடிய விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த நியாட் ரெக்ரூட்மெண்ட்டுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஷேர் பண்ணுறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க முழுமையான நோட்டிஃபிகேஷனை பார்த்து கடைசி தேதிக்கு முன்னால் விண்ணப்பிங்க. இந்த வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.